இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் பன்னிரெண்டிலிருந்து ஆறு வாழ்க்கை பாடங்கள், six life lessons from Psalm chapter twelve. தொடர்ச்சியாக சங்கீத புஸ்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு அதிகாரத்திலும் இருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை நம்ம வந்து பார்க்கிறோங்க. இதுல ஏராளமான ஆவிக்கேற்ற விதத்துல நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் தேவன் இதுல வந்து கொடுத்திருக்கின்றாருங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி தாவீது எழுதின நிறைய அதிகாரங்கள்ல நமக்கு இந்த காலகட்டத்துக்கு தேவன் வைத்திருக்கின்ற பாடங்கள் கேட்டும் போது புல்லரிக்கிற மாதிரி ஆகுதுங்க. ஸோ இதை நம்ம கேட்டுட்டு அது பிரகாரம் நம்ம வாழ்க்கையை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணுங்க. அவ்வளோ ஆறுதலான விஷயம் இருக்குது, சயின்டிஃபிக்கா நிறைய விஷயங்கள் இருக்குது, வரலாற்று ரீதியான நிறைய விஷயங்கள் இருக்குது, தீர்க்க தரிசனங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து சங்கீதத்துல இருக்குதுங்க. இது வெறும் துதிப்பாடல்கள் மட்டுமே இல்லை, சரிங்களா? சோ பன்னெண்டாம் அதிகாரத்துல இருக்கிற ஆறு வாழ்க்கை பாடங்களை சுருக்கமா பார்க்கலாம். முதலாவது என்னன்னாக்கா, மற்றவர்கள் எப்படி வேணா இருக்கலாங்க. இந்த உலகத்துல இன்னைக்கு சத்தியத்துக்கு வேல்யூ இல்லை இல்லைங்களா? நீதியான வழியில நடக்கிறவங்களை வந்து கேவலமா தான் பாக்குறாங்க, பரிகாசம் பண்றாங்க. உங்களுக்கு வந்து புத்தி இல்லை, உஷார் இல்லை, இந்த காலத்துல போய் சத்தியம் நீதி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேவலமா பேசுறாருங்க. ஆனாலும் நம்ம வந்து உண்மையா இருக்கணுங்க இல்லைங்களா? ஸோ உலகத்தார் போல நம்ம இருக்கக்கூடாதுங்க. ஸோ நம்மள வந்து தேவன் எதுக்காக அழைத்திருக்கிறாருனாக்கா, நம்ம செப்பரேட்டா இருக்கும்படி வேறுபடுத்தி எடுத்திருக்கின்றாருங்க, சரிங்களா? நம்ம வந்து கிரௌடை ஃபாலோ பண்ணக்கூடாது. நம் நம்ம எப்போதுமே உண்மை உள்ளவர்களா இருக்கணுங்க. சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், சாம் சாப்டர் டுவெல் டூல, ஒவ்வொருவரும் தன் அயலானிடம் பொய்கள் பேசுகிறார்கள், அருவருப்பான உதடுகளாலும் இரு மனதாலும் பேசுகிறார்கள். பாத்தீங்களா? இருமனது ஒரு மாய்மாலங்கம், எதிர்க்க நல்லா பேசுறது பின்னாடி வேற மாதிரி இல்லைங்களா? சோ அவங்களோட பெனிஃபிட் மட்டும் தான் பாக்குறாங்க, மத்தவங்களுக்கு அது கெட்டது நடக்குதா அப்படின்ற அந்த தாட்ஃபுல்னஸ் இன்னைக்கு இல்லைங்க. ரொம்ப செல்ஃபிஷ்னஸ் வந்து இந்த உலகத்துல ஆயிட்டு இருக்குது. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாதுங்க, உண்மை உள்ளவர்களா இருக்கணுங்க. டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது, பார்ஷாலிட்டி இருக்கக்கூடாது, பொய் உதடுகள் இருக்கக்கூடாது. நமக்கு லாபம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தப்பான விஷயத்த பேசக்கூடாது, உண்மையை வந்து மறைக்கக்கூடாது இல்லைங்களா? தைரியமா வந்து பேசணும். தேவன் சாட்சியா நம்ம தேவன் எப்போதுமே நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பயத்தோட இந்த உலகத்துல வாழணுங்க சகோதர சகோதரி. இதுதான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம். ரெண்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாருங்க. இந்த உலகத்துல நிறைய பேர் நம்மளை ஏமாத்துறாருங்க. கடைக்கு போனா வச்சுங்களேன், ஒவ்வொரு கடையில ஒரு ஒரு மாதிரி நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. பெட்ரோல் பங்க்ல கூட ஏமாத்துறாருங்க இல்லைங்களா? சொல்லிட்டே போகலாம். நம்ம நிறைய இடத்துல கூட ஏமாறுறோம். ஆனா தேவன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாருங்க. இதுக்கு ஏற்ற கூலி வந்து நிச்சயமா தேவன் வந்து தருவார் இல்லைங்களா? தேவன் கையில நம்ம வந்து ஒப்பு கொடுத்துடணும். தேவன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறாரு, அதுக்கேற்ற கூலி வந்து அவர் தருவாருங்க. சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனம், சாம் சாப்டர் டுவெல் த்ரீ, பொல்லாத உதடுகளையும் பெருமிதமாக பேசுகின்ற நாவையும் கர்த்தர் அருவருப்பாராக. பாத்தீங்களா, தேவனுக்கு அருவருப்பு, பொல்லாத உதடுகள், தவறான விஷயங்களை பேசுறது, ஏமாத்துறது, இதெல்லாமே வந்து தேவனுக்கு அருவருப்புங்க இல்லைங்களா? பேசி பேசிதான் ஜனங்க நிறைய பேரை வந்து இன்னைக்கு ஏமாத்துறாங்க. இந்த எண்ணம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. சொந்த சகோதர சகோதரி கிட்டயே பொய் பேசி பணத்தை ஏமாத்தி இல்லைங்களா, உண்மையை மறைச்சி அவங்க முதுகு பின்னாடி வந்து வேற விஷயமா பேசுறது, சொத்துக்களுக்கு ஆசைப்பட்டு சொந்த தம்பிங்களே வந்து வெறுக்கிறது, அண்ணனை வெறுக்கிறது, அப்பா அம்மாவை வந்து கடைசி காலத்துல பார்க்காம அவங்ககிட்ட பொய் சொல்லி சொத்தை ஏமாத்தி வாங்குறது, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இந்த உலகத்துல நடந்துட்டு தான் இருக்குதுங்க. தேவன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காரு. இது எல்லாமே நமக்கு பாடங்க. இவ்வளவு அருவருப்பான உலகத்துல, பொல்லாத இந்த உலகத்துல நம்ம வந்து பரிசுத்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணுன்றதுக்காக தான் தேவன் நம்மளை வந்து அழைத்திருக்கிறார். இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. அந்த மாய்மாலம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது சகோதர சகோதரி. மூணாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் வந்து நமக்கு டிஃபெண்ட் பண்றாரு இல்லைங்களா? யாருக்காக நிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த உலகத்துல எளிமையானவருக்கும் இல்லைங்களா, பாதிக்கப்பட்டவருக்கும் ஒடுக்கப்பட்டவருக்கும் தேவன் தான் துணை. ஏராளமான வசனங்கள் இருக்குதுங்க இல்லைங்களா? அவர் நியாயப்பிரமாணம் கொடுக்கும்போது கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஏழைகளுக்காக நிறைய நியாயப்பிரமாணம் கொடுக்குறாருங்க, அவங்கள வந்து பராமரிக்கிறதுக்காக. விதவைங்களுக்கு நிறைய நியாயப்பிரமாணம் கொடுக்குறாரு, அவங்கள எப்படி பாத்துக்கணும் இல்லைங்களா? திக்கற்ற பிள்ளைங்களை வந்து எப்படி பாத்துக்கணும், இந்த மாதிரி ரொம்ப அருமையான நியாயப்பிரமாணத்தை கொடுக்குறாருங்க. அந்த அளவுக்கு mercy தேவன் கிட்ட இருக்குது. சோ நமக்கு துணை தேவன் தான். சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், சாம் சாப்டர் டுவெல் ஃபைவ்லங்க, ஏழைகள் சுரண்டப்படுகிறார்கள், தேவைப்படுகிறவர்கள் ஆற்றலின்றி உளறுகிறார்கள் என்பதினால் இப்பொழுது நான் எழுந்திருப்பேன், அவனை அவன் ஏங்கும் பாதுகாப்பில் வைக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பாத்தீங்களா, நான் எந்திரிப்பேன். ஏன்னா ஏழைகள் வந்து சுரண்டப்படுறாருங்க. நம்ம கூட நிறைய தடவை சுரண்டப்படுறோம் இல்லைங்களா? ஏன்னா நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? ஆனா அதுக்கேற்ற கூலி வந்து வர்றது இல்லைங்க, ஏமாத்துறாங்க, அந்த லெவல்ல இருக்குதுங்க. ஆனா தேவன் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. நமக்கு துணை அவர் தாங்க இல்லைங்களா? கஷ்டமே வந்து நம்ம லைஃப்ல இருக்கிற மாதிரி தேவன் பண்றதுல அதுக்கேற்ற கூலி வந்து கிடைக்கிற மாதிரி செய்யறாருங்க. நமக்கு துணை தேவன் இருப்பதனால நம்ம வந்து பயப்பட வேண்டியது இல்லைங்க சகோதர சகோதரி. நமக்கு டிஃபெண்டர் யாருங்க? நம்மளுடைய தேவன். நம்மளுடைய அடைக்கலம், பலன், துணை, கேடகம் எல்லாமே நம்மளுடைய தே சகோதர சகோதரி. இந்த உலகத்துல நடக்கின்ற அநியாயங்கள், ஏழைகளுக்கு விரோதமா நடக்கின்ற அந்த ஆப்ரேஷன், இதெல்லாம் பார்க்கும்போது எப்போ ஒரு விடியற்காலம் வரும் அப்படின்ட்டு நிறைய தடவை நமக்கே தோணுதுங்க. ஆனா தேவன் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு விடியற்காலம் நிச்சயமாக வரப்போகுது. எப்பன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வரும்போது எல்லாருடைய கண்ணீரையும் அவர் வந்து துடைப்பாருங்க. ஏழைங்களுக்கு துணையாக அவர் வந்து இருப்பார் இல்லைங்களா? எளியவர்களுக்கு அவர் தான் பாதுகாப்பா இருப்பாருங்க. சுரண்டல் இருக்காதுங்க இல்லைங்களா? லஞ்சம் லாவண்யம் இருக்காது. ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கும். கூடிய சீக்கிரம் இது நடக்க போகுதுங்க சகோதர சகோதரி. நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வார்த்தை தூய்மையானது. நம்ம வந்து அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாங்க.
நம்பகத்தன்மை அதுக்கு உண்டு. ஏன்னா ஏராளமான தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருக்குதுங்க. ஹிஸ்டாரிக்கலா Bible ல சொல்லுகின்ற விஷயங்களை யாராலும் வந்து எதிர்த்து பேச முடியல. எத்தனையோ பேர் வந்து Bible ஐ விமர்சனம் செய்தாலும் காலப்போக்கில் ரிசர்ச் பண்ண பண்ண எவ்வளவு உண்மை அப்படின்றது எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு தெரிய வருது. அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை அதுல வந்து இருக்குதுங்க. பியூரான வார்த்தை, சரிங்களா? சோ இந்த வார்த்தையினாலதான் நம்ம வந்து பரிசுத்தமாக்கப்படுறது. நம்ம லைஃப்ல வந்து பரிசுத்தாவியின் வல்லமை அதிகமா வரணும்னாக்கா நம்ம வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருனாக்கா, நான் பேசுகின்ற வார்த்தை ஆவியா இருக்குது அப்படின்றாருங்க. சோ அந்த அளவுக்கு வேத வசனத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வசனங்கள் நம்ம மனசுல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து பியூரிஃபை ஆயிட்டே வருவோங்க. சங்கீதம் பன்னெண்டு ஆறுல சாம் சாப்டர் டுவெல் சிக்ஸ்ல நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய வார்த்தைகள் தூய வார்த்தைகள், பூமியில் உள்ள அடுப்பில் சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளியை போல் ஏழு முறை சுத்திகரிக்கப்பட்டவை. பாத்தீங்களா, ஏழு முறை சுத்திகரிக்கப்பட்டவை பரிசுத்தமான வார்த்தைங்க, தேவனுடைய வார்த்தை. சோ இந்த வார்த்தைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம். டெய்லி எவ்வளவு ஹவர்ஸ் நமக்கு இருக்குதுங்க. Bible படிக்கிறதுக்குன்னு ஒரு செட் டைம் வந்து நம்ம வச்சுக்கணுங்க, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கும் போது வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணுங்க. அந்த வார்த்தை வந்து நம்மளை கேள்வி கேட்கும் சகோதர சகோதரி. அந்த வார்த்தை வந்து பாவம் செய்ய நம்மளை விடாதுங்க, கேள்வி கேட்டுட்டே இருக்கோங்க. நீதியின் வழியில நம்மள வழிகாட்டுங்க அந்த வார்த்தை. சோ அந்த வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்றதுதான் முக்கியமான கேள்விங்க. ஐந்தாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நம்மளை வந்து பாதுகாக்கின்றாருங்க. எப்பெல்லாம் கொடுமையின் காலம் வருதோ அப்ப தேவன் தான் நமக்கு துணையா இருக்கின்றார். ஃபார் எக்ஸாம்பிள் இஸ்ரேல் ஜனத்தை நம்ம பார்க்கலாங்க. ஈஜிப்துல இருந்து தொடர்ந்து அவரு தொடர்ந்து அவங்கள வந்து வழி நடத்திட்டே வர்றாருங்க. எவ்வளவு கொடுமையான காரியங்கள் அவங்க மேல வந்து நடந்துச்சு, தேவன் துணை இருந்தாருங்க. ரெண்டாயிரம் வருஷம் நாடே இல்லாத அவங்க வந்து உலக ஃபுல்லா நாடோடிகளா சுத்தி திரிந்தாங்க. ஹிட்லர் நீங்க பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ யூதர் ஜனங்களை வந்து கொலை செய்தாருங்க. ஆனாலும் தேவன் அவங்களுக்கு துணையாக இருந்து அவங்களை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கிறாருங்க. ஒரு நாடாக அவங்க வந்து நிலைநிறுத்தி இருக்கிறாரு. எத்தனையோ ஜனங்கள் இன்னைக்கு அவங்களுக்கு விரோதமா இருந்தா கூட அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா தேவன் கூட இருக்கிறாருங்க. சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம், சாம் சாப்டர் டுவெல் செவன். கர்த்தாவே, நீ அவர்களை காத்துக்கொள்வீர், இந்த தலைமுறையிலிருந்து எங்களை நீர் என்றென்றைக்கும் பாதுகாப்பீர். என்றென்றைக்கும் நம்மளை பாதுகாக்கிறது தேவன். இந்த தலைமுறை கொடூரமான தலைமுறை. இஸ்ரேல் ஜனத்தை வழி நடத்துகின்ற தேவன் தான் நம்மளையும் வழி நடத்துறாரு. இன்னைக்கு நமக்கும் துணை இருக்கின்றாருங்க. எத்தனையோ பிரச்சனைகள் சுற்றி நடந்தாலும் நம்மளை தேவன் பாதுகாப்பா வைத்திருக்கிறார். இதை வந்து நம்ம மறந்துடவே கூடாதுங்க சகோதர சகோதரி. ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு உலகத்துல தீமை ரொம்ப பரவி இருக்குது. எங்க சுற்றி திரிந்தாலும் தீமை இல்லாம இல்லைங்க, இல்லைங்களா? கொடூரமான பாவங்கள் நடக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு என்னப்பா இவ்வளோ அநியாயங்கள் நடக்குது, எப்போ இதுக்கு ஒரு முடிவு வரும்னு தோணலாம் இல்லைங்களா? ஒண்ணு நம்ம மறந்துடக்கூடாதுங்க, இது வந்து டெம்பரரி.
இது வந்து நிரந்தரம் அல்ல. தேவன் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கூடிய சீக்கிரம் வைக்க போகின்றார். Jesus கிறிஸ்து வந்த பிறகு தீமை இருக்காது இந்த உலகத்துல. தேவன் நம்மளை இன்னைக்கு பாதுகாக்கின்றார். எல்லாரையும் வந்து தேவன் நன்மைக்காக தான் வந்து நடந்துட்டு இருக்கிறாரு. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகிறது அப்படின்றத நம்ம மறந்துடவே கூடாதுங்க. சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், சாம் சாப்டர் டுவெல் எயிட்லங்க, தீயவர்கள் எங்கும் சுற்றி சூழுகிறார்கள், மனித குழந்தைகளிடையில் அருவருப்புகள் உயர்த்தப்படுகின்றன. பாத்தீங்களா, ஏராளமான அருவருப்பு இந்த உலகத்துல இருக்குதுங்க. நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது அந்த அளவுக்கு பாவங்கள் சுற்றிலும் இருக்குது. ஆனா தேவன் சும்மா விட மாட்டாருங்க. சடன்ல வந்து ஒரு அழிவை கொண்டு வர போறாரு. அது எப்பன்றது அவருக்கு மட்டும் தான் தெரியும் இல்லைங்களா? சோடம் கொமோராவை ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாங்க. அங்க வந்து லோத் இருக்கிறாரு. அவர் தினந்தோறும் நினைச்சிருப்பாருங்க, மனசுல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு, என்னப்பா இந்த மாதிரி அருவருப்பான பாவங்கள் இந்த ஊர்ல இருக்குதே அப்படின்ட்டு. தேவன் என்ன பண்ணாருங்க, சடுதியா அந்த ரெண்டு ஊரையும் அழிச்சார். அதே போல இந்த உலகத்துல இருக்கின்ற அருவருப்புகளை தேவன் பார்த்துட்டு சும்மா இல்லைங்க, அழிவை வந்து சடுதியா கொண்டு வர போறாரு. இதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாதுங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.